முப்படை பயிற்சி மையத்தில் நேரடி வகுப்புகளுக்கான செகண்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து கமிங் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அக்டோபர் ஒன்று ஆறு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபது முதல் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது செகண்ட் பேட்சுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸும் ப்ரோக்ரஸ்ல போயிட்டு தான் இருக்கு. இங்கே வந்து தங்கி படிக்க முடியாதவர்கள் ஆன்லைன் வகுப்புகளில் படிக்கணும்னு நினைக்கிறவங்களும் அதற்கான டீட்டெயில்ஸை கேட்டு பெற்றுக்கொள்ளவும். ஸோ மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள கீழே காணப்படும் எண்ணுக்கு நீங்கள் அழைக்கலாம். ஸோ என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா கட் ஆஃப் எப்படி இருக்கும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டில கட் ஆஃப் எப்படி இருக்கும், இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு கட் ஆஃப் வந்துச்சு, அதுல இருந்து இப்போ நம்ம எவ்வளவு போகலாம் அப்படின்றத வச்சு தான் கம்பேர் பண்ண போறோம். ஸோ நல்லா லிசன் பண்ணிக்கோங்க, எப்படி இருக்கும்ன்றதை பார்த்தலாம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல பிசி எக்ஸாம் நடந்தது. அதுல ஃபயர்மேன், ஜெயில் வார்டன் எல்லா எக்ஸாம்ஸுமே தான் சேர்ந்து நடந்தது. அதுல மென்னுக்கான கட் ஆஃப் என்னன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு வேகன்சி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு, eight eight two six vacancy இருந்தது. ஸோ அதுக்கே இவ்வளவுதான் கட் ஆஃப் இருந்திருக்கு. ஆனா இந்த முறை டூ தௌசண்ட் டுவெண்ட்டில நம்ம கிட்ட எவ்வளவு வேகன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, பதினோராயிரம் வேகன்சிக்கு கிட்ட நெருங்க போகுது. ஸோ இப்போ இருக்கும் போது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது வேகன்சி அதிகரிச்சிருக்கு. So cut off maybe plus one or two அப்படி குறையலாம், sorry minus one or two குறையலாம், அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன டூ தௌசண்ட் நைன்டீன் கட் ஆஃப்னு தெரிஞ்சுப்போம். அதன் மூலமா இப்போ நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்றத மட்டும் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போறது பிசிக்கலுக்கு போறதுக்கான கட் ஆஃப். அதாவது எக்ஸாம் எழுதி ரிட்டன் எக்ஸாம் எயிட்டிக்கு எழுதுறீங்க, அதுல எவ்வளவு மார்க் எடுத்தா நீங்க பிசிக்கல் போவீங்க, உங்களுக்கு பிசிக்கல் கூப்பிடுவாங்க, அதற்கான கட் ஆஃப் தான் இப்ப நான் என்ன பண்ண போறேன், எழுதி காமிக்க போறேன். அப்ப இந்த மார்க் எடுத்தா ஜஸ்ட் பாஸ், நம்ம பிசிக்கல் போலாம். ஆனா நம்ம நிறைய மார்க் சேஃப் சைட்ல எடுத்து வைக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பிசிக்கல் போறதுக்கான கட் ஆஃப் என்னென்ன இருந்தது, அதுக்கு எப்படி நம்ம ரிட்டன் எக்ஸாமுக்கு தரோவா படிச்சு வைக்கணும்ன்ற மாதிரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜெனரல் கேட்டகரி, அதாவது பொது பிரிவினர்னு சொல்றாங்கல்ல, அதுல ஜெனரல் நாற்பத்தி எட்டு. எப்பவுமே இதுதாங்க ஹையஸ்ட். எப்பவுமே ஸ்போர்ட்ஸ் கம்மியா வரும், எக்ஸ் சர்வீஸ் மேன் கம்மியா வரும். அதெல்லாம் எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்கவங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கவங்க மட்டும் படிக்கட்டும். மத்த எல்லாருமே ஜெனரல் கேட்டகரி தான். என்சிசி என்எஸ்எஸ் எது வச்சிருந்தாலும் அவங்க எல்லாம் இந்த கட் ஆஃப் தான் எடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஜிடி, அதாவது ஜெனரல் எவ்வளவு இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு. பிசி எவ்வளவு இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அதே நாற்பத்தி எட்டு தான். ஓகேங்களா? பிசிஎம் முஸ்லீம், அதாவது பிசி முஸ்லீம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. ஏன்னா அவர்களுடைய காம்படிஷன் குறைவு, கொஞ்சம் பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க அந்த கேட்டகரியில, அதனால அவங்களுக்கு கம்மியா தாங்க வரும். அதனால அதை வந்து அவங்களுக்கு மட்டும் ஏன் கம்மின்ற மாதிரி கேட்காதீங்க. ஸோ அவங்களுடைய வாய்ப்பு குறைவு, அவர்கள் வேகன்சிக்கு அவர்கள் தானே போட்டியாளர்கள், அப்ப கட் ஆஃப் குறையும். எம்பிசிக்கு எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட். அப்போ ஜெனரல், பிசி, எம்பிசி எல்லாருக்குமே ஃபார்ட்டி எயிட் வச்சிருக்காங்க. எஸ்சி கேட்டகரிக்கு என்ன வச்சிருக்காங்கன்னா சேம் ஃபார்ட்டி எயிட் வச்சிருக்காங்க. இந்த S C A, S C A Arunthathiyar and then tribes, இவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு வச்சிருக்காங்க ஃபார் மென்னுக்கு. அப்ப எல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் அபோவ் தான் இருக்கு மேக்ஸிமம் கட் ஆஃப். அப்ப நம்ம அந்த அளவுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கணும், படிச்சு வச்சிருக்கணும். ஸோ நாற்பத்தஞ்சுக்கு மேல எடுத்துடலாம். இது எல்லாமே பிசிக்கல் போறதுக்கான ஒரு வாய்ப்பா தான் அமையுமே தவிர நீங்க பிசிக்கல்ல மேற்கொண்டு நல்ல மார்க் எடுக்கணும். ஸோ நம்ம ஃபைனலா எவ்வளவு மார்க் எடுக்கணும்ன்றதே நான் அந்த வீடியோட எண்ட்ல சொல்றேன். ஸோ இது முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க என்னென்ன கட் ஆஃப் இருந்திருக்குன்னு. இதே ஸ்போர்ட்ஸ் கோட்டா போயிருந்தா முப்பத்தொன்னு, முப்பத்தி ஒன்னு, இவங்களுக்கு இருபத்தெட்டு மார்க் வச்சிருந்தாங்க முஸ்லீம்ஸ்க்கு. எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, அதே தான் எஸ்சிக்கும் முப்பத்தொன்னு வச்சிருந்தாங்க. எஸ்சிஏ கேட்டகரிக்கு வந்து இருபத்தி எட்டு, ட்ரைப்ஸ்க்கு முப்பத்தி ஒன்று வச்சிருந்தாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் பார்க்கும்பொழுது ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபத்தி எட்டும், பிசி கேட்டகரிக்கு இருபத்தி எட்டும், அதே மாதிரி பிசிஎம் முஸ்லீம் கேட்டகரிக்கு முப்பதும், எம்பிசி கேட்டகரிக்கு இருபத்தி எட்டும், எஸ்சி கேட்டகரிக்கு இருபத்தி எட்டும் அண்ட் எஸ்சி அருந்ததியர் கேட்டகரிக்கு இருபத்தி ஒன்பதும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கட் ஆஃப்ல only ex service man concentrate பண்றது, ஸ்போர்ட்ஸ் கோட்டால உள்ளவங்க மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றது தான் இந்த கட் ஆஃப்லாம். ஸோ நம்ம எல்லாரும் பொறுத்தவரையும் நம்ம பொது பிரிவினர் தான், நம்ம இதுல தான் மெயின் மோத போறோம். ஸோ அதனால ஜிடிக்கு நாற்பத்தெட்டு, பிசிக்கு நாற்பத்தெட்டு, இதெல்லாம் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட் உங்களுடைய ரிட்டன் எக்ஸாம் கிளியர் ஆகி நீங்க எதுக்கு போறதுக்கு, பிசிக்கல் போறதுக்கான ஒரு கட் ஆஃப் அமையும். ஸோ இதற்கு அடுத்ததும் இன்னும் நிறைய இருக்கு. உமன் உமன் கேட்டகரி இருக்காங்கல்ல, ஸோ உமனுக்கு தான் இப்போ அடுத்து நான் எழுதி போட போறேன். உமன் எவ்வளவு எடுத்திருக்காங்கன்றத பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் உமனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. உமனுக்கு வந்து ஜென்ரலுக்கு முப்பத்தெட்டு தாங்க, பாய்ஸ்க்கு நாற்பத்தெட்டு, கேர்ள்ஸ்க்கு முப்பத்தெட்டு தான் வச்சிருக்காங்க. அதே தான் பிசிக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, பிசி முஸ்லீம் கேர்ள்ஸ் யாராவது அப்ளை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இருபத்தெட்டு, எம்பிசி கேட்டகரியில் உள்ள கேர்ள்ஸ்க்கு முப்பத்தெட்டு, மற்றபடி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி யாரா இருந்தாலும் எல்லாருக்குமே என்னதான் வந்திருக்கு, முப்பத்தெட்டு தான். ஸோ யாருக்கு மட்டும்தான் கம்மியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிசிஎம் முஸ்லீம் கேண்டிடேட்க்கு மட்டும்தான் இருபத்தெட்டு ஆயிருக்கு. மற்ற எல்லா கேட்டகரியிலும் உமன்ஸ்க்கு என்ன கட் ஆஃப் தான் வந்திருக்கு, முப்பத்தெட்டு தான் வந்திருக்கு. அப்ப கேர்ள்ஸ் பாருங்க, ஒரு ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு முப்பத்தஞ்சு, that means நாற்பதுக்குள்ள எடுத்தாலே கிளியர் பண்ணிடலாம். பட் நல்லா இன்னும் பிசிக்கல் பண்ணாங்கன்னா அவங்க செலக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதே ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிபிகேட் உள்ள யாராவது அப்ளை பண்ணி இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு பிசி கேண்டிடேட், அதுலயும் பிசி முஸ்லிம்ஸ்க்கு மட்டும் ஏறி இருக்கு முப்பத்தி ரெண்டுன்னு. மற்ற எல்லாருக்குமே என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு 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 தாங்க. எஸ்டி ட்ரைப்ஸ் உள்ள பழங்குடியின பெண்மணிகளுக்கு மட்டும் முப்பத்தி ஒண்ணுன்னு ஆயிருக்கு. ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் உமன் அவங்களுக்கு இல்ல, ஆக்சுவலா அது வேண்டாம். அவங்களுக்கு பதில் இதுக்கு பதில் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்ல விடோ வரும். ஓகேங்களா? ஆதரவற்ற விதவைகள் வரும். அந்த விதவைகளுக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபத்தெட்டு கொடுத்துருக்கான், பிசி பிசி கேட்டகரிக்கு இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்கான். பிசி முஸ்லீம்ல விடோ கேட்டகரி இல்லைங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. போன வருஷம் இந்த வருஷம் எப்படின்னு தெரியல. அடுத்தது எம்பிசி கேட்டகரி உமனுக்கு என்ன கொடுத்துருக்கான்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, எஸ்சி கேட்டகரிக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு, அடுத்தது எஸ்சிஏ கேட்டகரி பெண்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி ஒன்னு, ஆதரவற்ற விதவைகளுக்கு இதுதான் கட் ஆஃப். ஸோ கேர்ள்ஸ் வந்து அப்போ டோட்டலா நாற்பது மார்க் எடுத்தாலே ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாய்ஸ் அப்போ எவ்வளவு எடுக்கணும்ன்றதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு கோத்ரூ போயிடலாங்களா? அப்போ ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு பாய்ஸ்க்கு மினிமம் ஒரு ஐம்பது மார்க்கும் கேர்ள்ஸ்க்கு மினிமம் ஒரு நாற்பது மார்க்கும் எடுக்கிற மாதிரி இருந்தாலே நீங்க ரிட்டன் எக்ஸாம் ஈஸியா கிளியர் பண்ணலாம். ஆனா இது ஜஸ்ட் கிளியர் பண்ணி பிசிக்கல் போறதுக்காக தான். ஸோ நமக்கு ஃபைனல் கட் ஆஃப்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னன்றதையும் பார்த்துடலாம். ஸோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. பாய்ஸ்க்கு ஃபிஃப்டி எடுத்தா ரிட்டன் கிளியர், கேர்ள்ஸுக்கு ஃபார்ட்டி எடுத்தா ரிட்டன் கிளியர்ன்ற மாதிரி. ஆனா இது மட்டும் தான் உங்க மார்க்கா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு ஓகே நான் ஐம்பதுக்கு அப்போ டார்கெட் பண்ணி படிச்சுக்கிறேன் சார், ஓகே சார் நான் நாற்பதுக்கு டார்கெட் பண்ணி படிச்சுக்கிறேன் சார், ப்ரீவியஸ் கட் ஆஃப்ல ஐம்பத்தெட்டு தான் சார் மேக்ஸிமமே வந்திருக்கு ஓசிகே, அப்போ நான் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டா இருக்கேன், நான் எம்பிசி கேண்டிடேட்டா இருக்கேன்னா நான் இந்த ஐம்பத்தெட்டுனா ஒரு ஐம்பத்தி ரெண்டு அப்படி டார்கெட் பண்ணி படிச்சா நான் ஈஸியாக கிளியர் பண்ணிடுவேன் சார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய தவறா அமையும். ஸோ Guys, don't do that. Okay, நான் படிச்சுக்கிறேன், நான் இப்படி பண்ணிக்கிறேன் அப்படி பண்ணிக்கிறேன் எதையுமே பண்ணாதீங்க. Because நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதான் இப்போ சொல்ல போறேன். ஸோ நம்மளுடைய வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான வேகன்சியே பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் பிசி எக்ஸாமை பொறுத்த வரையும் ரிட்டன் ரிட்டன் வந்து எல்லாருக்குமே தெரியும் எண்பது மார்க் இருக்குன்னு. இந்த பாக்கி இருக்கிற இருபது மார்க்கை தான் என்னன்னு ஸ்பிளிட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிசிக்கலுக்கு பதினஞ்சு மார்க்கும், ஓகேங்களா, பிசிக்கலுக்கு பதினஞ்சு மார்க்கும், ரிமைனிங் ஃபைவ் மார்க் வந்து இந்த என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ் கோட்டால முடிச்சவங்களுக்குலாம், ஓகேங்களா, அவங்களுக்கு முடிச்சவங்களுக்குலாம் இந்த ஃபைவ் மார்க்ஸும் அலோகேட் பண்ணிருக்காங்க. அப்போ டுவெண்ட்டி மார்க்ஸ்ல இந்த அஞ்சு மார்க் எல்லாருக்குமே கேரண்டியா கிடைக்குமானா டெஃபினட்டா கிடைக்காது. ஏன்னா அது இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு தான். ஸோ இந்த பிசிக்கல் இருக்கக்கூடிய ஃபிஃப்டீன் மார்க்ஸ் தான் முக்கியம். இப்போ நீ நாற்பத்தெட்டு மார்க் தான் எடுக்கிற, உனக்கு ஒரு பதினஞ்சு மார்க் பிசிக்கலுக்கு நீ ஃபுல் மார்க்ஸே கூட எட, எட்டு அஞ்சும் கூட்டுங்க எவ்வளவு வருது? பதிமூணு, நாலு ஒன்னு அஞ்சு ஆறு. அப்ப அறுபத்தி மூணு மார்க் தான் நீ டோட்டலாவே என்ன பண்ணிருக்க, சாரி அறுபத்தி மூணு மார்க் தான் நீ டோட்டலாவே ஹண்ட்ரடுக்கு எடுத்திருக்க. ஓகேங்களா? இந்த அறுபத்தி மூணுன்றது ஃபைனல் கட் ஆஃப்ல வருமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு டவுட் தான். ஓகேவா? கொஸ்டின் மார்க், லைஃபே கொஸ்டின் மார்க்கா போயிடும். அதனால நம்ம நாற்பத்தி எட்டு குறைச்சலா வச்சுக்கிட்டு படிக்க கூடாது. ஓகேங்களா? சோ நமக்கு வேகன்சி போன வருஷம் எட்நூத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு இருக்குன்னா இந்த வருஷம் ஒரு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் ரொம்ப அளவலா இல்ல, குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் வேகன்சின்னு வச்சுக்கோங்க. இந்த இரண்டாயிரம் வேகன்சியை தான் நம்ம வந்து கருத்தில் கொண்டு இந்த முறை வந்து ஒரு கட் ஆஃப் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஆர் ஃபிஃப்டிக்குள்ள இருக்கலாம், ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டிக்குள்ள இருக்கலாங்க, ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து ஃபிஃப்டிக்குள்ள இருக்கலாம் கட் ஆஃப். ஓகேங்களா? சோ அது cut off, written exam cut off. ஆனா நீ அந்த நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது தான் சார் நான் எடுப்பேன் அப்படின்னா அது உன்னுடைய இதுவே கிடையாது. நீ நல்லா படிக்கணும், பெஸ்டா கொடுக்கணும். உன் பெஸ்ட்டை எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியா இருந்தனா நீ கண்டிப்பா ரிட்டன் எக்ஸாம்ல சிக்ஸ்டி ஃபைவ் பிளஸ் எடுத்தே ஆகணும். அப்பதான் உனக்கு உன்னுடைய பேட்சை நீ போய் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது என்ன சார் பேட்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எல்லாரையுமே சொல்றேன், நான் ரிட்டன் பிசி எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு படிக்காதீங்க. என் பேர் போட்டு அங்க ஒரு பதக்கம் ரெடியா இருக்கு, அதை போய் வாங்கணும். அதுக்கான தடை தான் இந்த ரிட்டர்ன் பிசிக்கல்லாம். ஓகேங்களா? ரிட்டன் பிசிக்கல்லாம் என்னது? என் பேட்சை எடுக்கிறதுக்கான தடை. அப்ப என் பேட்சை போய் நான் எடுக்கணும்னா இந்த தடையெல்லாம் தாண்டி போகணும், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு படிங்க. அதை விட்டுட்டு நான் ரிட்டன் கிளியர் பண்ணுவேனா, நான் வந்து பிசிக்கல் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு உட்காந்து என்ன பண்ணுங்க, பேட்சை எடுக்கணும் அப்படின்ற முழு முயற்சியோட படிங்க. அப்படி அந்த பேட்சை எடுக்கணும்னா ஜென்ரல் கேட்டகரியில உள்ள பசங்க அறுபத்தஞ்சு மார்க்குக்கு பிளஸ் எடுத்தே ஆகணும். இதே தான் பிசி கேட்டகரி, எம்பிசி கேட்டகரி இந்த பசங்கெல்லாம் எவ்வளவு எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ பிளஸ் கண்டிப்பா எடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா சிக்ஸ்டி டூ பிளஸ் ரிட்டர்ன்ல எடுத்தாதான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. பிசிக்கல்ல நீ தவறவே விட்டாலும் ஓரளவுக்கு கெத்தா கெத்தா கொஞ்சம் போகலாம். அடுத்தது S C, S C A and then S T category students வந்து எவ்வளவு எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி சேஃப் ஜோன் வந்து ஃபிஃப்டி எயிட் பிளஸ்ன்னு சொல்லலாம். ஆனா நீங்க ஒரு சிக்ஸ்டியாவது எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குட். அதே தான் பிசிஎம் இங்க சேர்த்துறாங்க. பிசிஎம்மும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ பிளஸ் தான் எடுக்கணும்.
ஸோ அப்பதான் ஒரு ஜென்ரல் கேட்டகரி பையன் அறுபத்தஞ்சு மார்க் எடுக்கிறான் ரிட்டர்ன்ல, அவனால பிசிக்கல் ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணி ஒரு பன்னெண்டு மார்க் வருதுன்னா கூட்டி பாருங்க எழுபத்தி ஏழு வரும். ஸோ இந்த எழுபத்தி ஏழு ஒரு வாய்ப்பா அமையும் அவன் பிசிக்கல் முடிச்சுட்டு அவன் போஸ்டிங்ல அவன் பேர் வர்றதுக்கு. அதனால கைஸ் don't disturb, உங்களை நீங்க மனசை டிஸ்டர்ப் பண்ணிக்காம எவ்வளவு எடுக்கணும் அப்படின்லாம் இல்லாம உங்களுடைய மினிமம் டார்கெட் இந்த ரிட்டர்ன்ல எவ்வளவு அடிக்க முடியுன்றதை பாருங்க. ஸோ ரிட்டர்ன்ல நான் சொன்ன மாதிரி அறுபத்தஞ்சு ஒருத்தர், அறுபத்தி ரெண்டு ஒருத்தர், அறுபது ஒருத்தர், இந்த மூணு மார்க்கை மட்டுமே வச்சுக்கோங்க. அது மென்னானா இருக்கட்டும் உமனானா இருக்கட்டும். இல்ல சார் உமன் நாங்க கொஞ்சம் வீட்டுல கஷ்டப்படுறோம், நாங்க அப்படிதான் படிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உமன் கேட்டகரி மட்டும் ஜென்ரல் கேட்டகரியா இருந்தா ஃபிஃப்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் வச்சுக்கோங்க. பிசி சாரி இது பிசி பிசிஎம் எம்பிசிக்கானது, இது ஜென்ரல் கேட்டகரி ஜிடிக்கானது, இது எஸ்சி எஸ்சிஏ அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா எஸ்டி கேட்டகரிக்கானது. இவங்க வந்து ஒரு ஃபிஃப்டி டூ வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை மட்டுமே படிங்க, இந்த மார்க்கை மட்டுமே கான்சென்ட்ரேட்டடா வச்சு நான் இவ்வளோ தான் சார் எடுப்பேன், என்னால் இவ்வளோ எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு முழு முயற்சியோட படிங்க. ஸோ மேலே இருக்கிறது மென்னுக்கானது, கீழே இருக்கிறது உமனுக்கானது. ஸோ இதை மட்டுமே படிச்சா வருங்கால காவலர் ஆவது உறுதி. அப்படி ரிட்டர்ன்ல இவ்வளோ மார்க் எடுத்துட்டீங்கன்னா வருங்கால காவலர் ஆவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு நம்பி தைரியமா களத்துல இறங்குங்க. களத்துல எல்லாரும் சந்திப்போம். உங்க பேட்சை வெல்றதுக்கு தைரியத்தோட முடிவெடுத்து உங்க முதல் அடியை எடுத்து வைங்க. Thank you.